திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தொகுதிக்கு உட்பட்ட காணப்பாடி புதுப்பட்டியில் ஸ்ரீமத் கள்ளியடி பிரம்ம குருநாதர் குருபூஜை விழா இன்று நடைபெற்றது. குரு பூஜை விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் தை மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திர தினத்தன்று பூஜை செய்யப்படுவது வழக்கம். ஸ்ரீமத் கள்ளியடி குருநாதர் சுவாமிக்கு தை மாத விசாக நட்சத்திரம் மிகவும் விசேஷமான நாளாகும். அதனை முன்னிட்டு இந்த ஆண்டு குரு பூஜையை காண பாடியை சுற்றியுள்ள கிராம மக்களும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஊர் பொதுமக்கள் ஏற்பாட்டில் மூன்றாயிரத்தி ஐநூறு கிலோ அரிசியில் உணவு தயாரிக்கப்பட்டு கோவில் வளாகத்தில் கூடியிருந்த பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் பரிமாறப்பட்டது.
கருப்பா, நீங்க மேல பண்ணாதீங்க. வாங்க, அங்க என்ன நிக்கிற? ஆளு இல்லையா? சாமி இங்க அனுப்பப்பா, அங்க நிக்க வைக்கா சாமி, உள்ள அனுப்பு. அப்படின்னாட்டி அப்படியே உட்கார வைங்க. அதான் லைன் அங்க வரைக்கும் போச்சு, அப்படியே அப்படியே உட்கார வைங்க, கோவிச்சுக்காதீங்க. பத்து கை தட்டினா தான் ஓசை வரும். நம்ம வழக்கத்து கத்திக்கிறதோ ஆகாத பத்து பேர் வேலை செய்யணும்.
ஒண்ணு இல்லை. பள்ளமாக்காம மேல பிடிச்சா விழுந்தாச்சாங்க. பயப்படாத.